போயிடல நேற்று. அது முந்தினாத்து நைட்டு போகும்போது என் வண்டி கொஞ்சம் டீசல் ஹோஸ் கட் ஆயிடுச்சு. அப்போ அதனால் நேற்று டிரைவர்கிட்ட வேலை பார்த்துட்டு நேற்று நேற்று வண்டி டீசல் ஹோஸ் மாற்றிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இட்லி சாப்பிடணும், இட்லி சாப்பிடணும். ஓகே சூப்பர். நான் ப்ரெட்டு நான் ப்ரெட்டு வாங்கிட்டு வச்சுருக்கேன். ப்ரெட்டு நேற்று வாங்கி மீன் குழம்பு. வண்டிக்கு போயிடல நேற்று. நேற்று காலையில் வந்ததோட சரி. அதான் முந்தினாத்து நைட்டு போகும்போது டீசல் ஹோஸ் கட் ஆயிடுச்சுடா. எந்த ஊர் தம்பி? சென்னை.
ம்
சென்னை.
சுந்தரம் சுந்தரம் சுந்தரம்
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கேன்.
தண்ணி குடி.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
இந்தா.
காலையில் டீ குடிச்சிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சுந்தரம் சுந்
ம் காலெடு.
மீன் எல்லாம் போடாத இவன் மீன் உடைச்சி போகிறோன்னா போட்டு விடு.
ம் ம்
கீழே கீழே ஊற்று. இல்லை கீழே. நான் நல்லா இருக்கேன். ஓகே, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சூப்பர். வண்டி டீசல் எஸ் கட் ஆனது சரியாகிவிட்டதா? ஆ பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். அது அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நைட்டே ஆயிடுச்சுல. திங்கக்கிழமை காலையில் மெக்கானிக்கை கொண்டு போயிட்டு ஒரு ஒம்பது பத்து மணிக்கே தான் வேலை பார்த்துட்டு மத்தியானம் தான் வீட்டுக்கு வந்தேன். நேற்று வந்து குளித்து சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டேன். அதனால் நேற்று நைட்டு போகல. ஏன்னா ரெண்டு மூணு முதல் நாள், அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா டிரைவரோட வண்டி வேலை இல்லை. அந்த அந்த டிரைவரோட வண்டி வேலை பார்த்து வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. அது நான் நல்லா இருக்கேன். ஓகே சூப்பர்ண்ணா. சுந்தரம் இனிய காலை வணக்கம். ஜிஜி மோகன் கோவில்பட்டி. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க ஜிஜி மோகன் வணக்கம். இனிய காலை வணக்கம். சுந்தரம் இனிய காலை வணக்கம். ஓகே ஓகே, அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. ஓகே சூப்பர் சூப்பர். இப்படி தான் இருக்கும். நன்றி நன்றி நன்றி. சுந்தரம் சாப்பிட்டீங்களா? சுந்தரம் அண்ணன் அண்ணனோ தம்பியோ சாரோ நமக்கு வேறு எவ்வளோ குழம்பு அள்ளி ஊற்றி விட்டு போயிருக்காங்க போல. ஒருத்தி பிரெட்டும் மீன் குழம்பு சாப்பிட போகிறோம். வரீங்களா? ம் பிரெட்டு வாட்டின பிரெட்டும் மீன் குழம்பு. ஏன் ஜீவா இவ்வளோ கோவமா ஜீவா என் மேலே எதுவும்?
அது ரெண்டு தொட்டு தொட்டு நாங்க குழம்புலாம் மறுபடியும் கேட்பேன்.
எங்க
மேடம்
ஓ, இன்னும் சாப்பிடலையா? Okay okay.
Brush பண்றியா? ஓகே.
இல்லை, இன்னைக்கு காலையில் வண்டி போகல, மத்தியானத்து மேலே தான் போகிற ஐடியா.
ஒன்னும் இல்லை, ஒன்றும் இல்லை, வா.
சரி, மத்தியானத்து மேலே தான் வண்டி போகலான்னு ஐடியாவில் இருக்கேன்.
தம்பி தம்பி தம்பி, காலையில சீக்கிரமா படிக்க சொன்னல.
பாப்பாவுக்கு ஸ்கூல் இல்லை, லீவ். அவங்க அந்த ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டூர் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அதனால் பாப்பாவுக்கு ஸ்கூல் இல்லை.
இன்னைக்கு தைப்பூசம், அதனால ஸ்கூல் நேற்று தான் டூர் போயிட்டு
ஓ, இன்னைக்கு தைப்பூசமா?
நேற்று டூரு, நேற்று
இன்னைக்கு தைப்பூசமா? நான் மாறி சொல்கிறேன். நேற்று டூருக்கு லீவ் இல்லை, லீவு. இன்னைக்கு தைப்பூசமா ஸ்கூல், அப்போ அதனால் லீவு. தைப்பூசம்னா எல்லா ஸ்கூலும் லீவா? அப்புறம் எப்படி வண்டி மட்டும் ஓடணும்னு சொல்லி எனக்கு எனக்கு கிளச்சி
வேற கோயிலுக்கு போகணும். வேறு கோயிலுக்கு போகணும். பௌர்ணமி, பௌர்ணமி. சரியா? அங்கே போன என்ன வந்து லைவ் போகலாம்.
உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்றேன். பசி. நாளும் காலைல சாப்பிட்றதில்ல. இப்போ காலைல ரெகுலராக சாப்பிட வலிக்கிறதுலேருந்து ஒரே பசி.